Hi guys, welcome to Muppadai Training Academy. காலை நாம் சொன்னது போலவே பலித்து விட்டது. அதாவது நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வந்து ஆகஸ்ட் மந்த்ல பிளாக் பண்றதுக்கான அதிக வாய்ப்பு இருப்பதா நம்ம வந்து அதை பத்தி பேசியிருந்தோம் எக்ஸாமினேஷன் டேட்ஸா. ஸோ அதே போலதான் அவங்களும் எக்ஸாமினேஷன் டேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காலையில தாங்க சொன்னோம். ஆனா டிஎன்யூஎஸ்ஆர்பி நீங்க ரொம்ப டக்குன்னு வேலை பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க நமக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, மணி அடிச்சிட்டாங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கும் நம்ம சொன்னது போலவே எக்ஸாம் ரெண்டு டேட்ஸ் பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ எக்ஸாம் வரு விரைவில் நடைபெறவிருக்கிறது. ஸோ எல்லாருமே அதுக்கு நல்லபடியா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எங்களுடைய ஃபுல் டெஸ்ட் அந்த ஃபிஃப்டி ருபீஸ் டெஸ்ட் பேட்ச்லையும் நான் கடவுள் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி அதனுடைய இதை வந்து பயன்பெறுங்க கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ டேட்ஸும் வந்துருச்சு. இனிமே நம்ம நம்மளுடைய முயற்சியை சீரிய வேகத்துல எடுத்துட்டு போனா மட்டும்தான் அந்த எஸ்ஐக்கான சீட் எனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட படிக்க ஆரம்பிங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். ஓகேங்களா? எல்லாரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.